நாட்டார் நகை செய்ய நாம் மேலை வீடெய்த ஆட்கொண்டவன். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நந்தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேலும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மானாய். இப்ப ஓயாதே அப்படின்னா இறைவனை நினைக்கிறது ரெண்டு முறை உண்டு. ஒன்று நீர் சொட்டுவது போல நினைப்பு, அது ஓய்ந்து ஓய்ந்து நினைக்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப நினைக்கிறது. இன்னொன்று தைலத்தாரை அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் ஒரு தைலம் ஒரு எண்ணெய் பொருளை மேலேருந்து விட்டீங்கன்னா கேப்பே இல்லாமல் கீழே வந்து இந்த நிலத்தை சேர்றவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடாக தெரியும், நடுவில் கேப் இருக்காது. இதே ஒரு நீரை விட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? சொட்டு சொட்டா இடையில கேப் வரும். ஓயாதே உள்குவார் அப்படின்னா இடையீடு இல்லாமல். இப்போ இடைவீடு அப்படின்னா நாம் கோயிலுக்கு போகிறப்ப சாமி நினைப்போம், பாடுறப்ப நினைப்போம், வகுப்பு கேட்குறப்ப நினைப்போம். அதுக்கப்புறம் அப்புறங்க அப்புறம் பார்த்தங்க சாயந்தரம் நினைப்போம், காலையில் அனுஷ்டானம் பண்ணுவோம், சிவபூஜை பண்ணுவோம் நினைப்போம். அப்புறம் சாயந்தரம் அனுஷ்டானம் பண்ணுவோம், சிவ அப்போ நினைப்போம், ஒரு கோயிலுக்கு போவோம், தலையாத்திரை போகிறோம் அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி மற்ற நேரத்தில் மற்ற நேரத்தில் படிக்கிறவங்க படிப்பை நினைக்கிறது, தொழில் செய்கிறவங்க தொழில் நினைக்கிறது, இப்படி நம்ம நிலை. இப்போ ஓயாதே உள்குவார்னா தைலத்தாரை போல இந்த உலகில் வாழ்ந்தாலும் அவங்க சிந்தையில இறைவனுடைய நினைப்பு ஓயாம இருக்குமா, ஓய்வே இல்லாத அந்த நினைப்பு இருக்கும். ஓயாதே உள்குவார், அப்படி இருக்கக்கூடிய அடியார்கள் உள்ளத்தில் உள்ள இருக்கக்கூடிய இறைவன். உள்குவார் அப்படின்னா தியானம் செய்பவர்கள். உள்ளிருப்பவன்னா தியான பொருளாக இருப்பவன். ஏன் இப்படி உள்ளிருக்கிறான் அப்படின்னா அவங்க தியானம் பண்றதே பெருமானதான். தியானம் பண்றவன் தியான பொருளாக உள்ள எப்பயும் இருக்கிறான், அவனை தான் நினைக்கிறாங்க. அந்த அழியாத மெய்ப்பொருள். மாதிருக்கும் பாதியன், உமையம்மை ஒரு பாகத்துல இருக்கிற மாதொரு பாகன். தாயான தத்துவன், தாய் போல இருக்கிறவன். தானே உலகேலுமானான். சிவபெருமான் தான் இந்த உலகம். அட்டமூர்த்தங்களை உடையவன். நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நிற்பவன். உலகேலும் ஆயானை ஆனவனை பாடுதுங்கான் அம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான். விண் சுமந்த கீர்த்தி வியன்மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் களிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். இந்த பாடல் அப்படியே சொன்னார், பண் சுமந்த பாடல்னார். ஒரு பண் அப்படின்னா நம்ம ராகம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? நம்ம தமிழ்ல அதுக்கு என்ன பேருங்க? பண்.
இப்போ ஒரு தேவாரம் பதிகம் பாடுறோம் அப்படின்னா இந்த பண்ணில் அமைந்த பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தோடுடைய செவியன் பாடணும் நான் என்ன பண்ணுங்க, அதை நட்டப்பாடை. நட்டப்பாடை எப்படி பாடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுதான் பண். இப்போ இதை வந்து நமக்கு தமிழில் நம்முடைய காரைக்கால் அம்மையார் சொல்கிறாங்க. ஏழு இசைன்னு சொல்கிறோம் இல்லைங்க, சொல்கிறோம்ல, ச ரி க அப்படின்னு சொல்கிறோம்ல, ஏழு. இதை நமக்கு தமிழில் சொன்னாங்க. துத்தம் கைக்கிளை விளரி தாரம் அப்படின்னு காரைக்கால் அம்மையார் பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. குரல் இசை விழி அப்படின்லாம் பாடியிருக்காங்க. குரல் துத்தம் கைக்கிளை உளை இழி விளரி தாரம் என்ற ஏழு சுரம் இருக்குது. இந்த இசை எங்க பிறக்குதோ அங்க தா தாரத்தில் உளை, உளையில் குரல், குரல்ல இழி, இப்படி ஒவ்வொன்றுலேருந்து ஒவ்வொன்று பிறக்கும். அதான் ஏழு நிலை, ஏழு சுரம். ஏன் ஏழுனா ஒவ்வொன்றுலேருந்து ஒவ்வொன்று பிறக்கும். இப்படி ஒன்றிலிருந்து ஒன்று பிறக்கும். இப்போ ரெண்டுக்கு மேற்பட்டது நீ சா ரி தனித்தனியாக சொல்றது ஒரு முறை, ரெண்டு எழுத்து சேர்த்து சொல்லுவாங்க சரி அப்படி, மூணு சேர்த்து சொல்லுவாங்க நாலு, ஏழு சேர்த்து சொல்லுவாங்க. இப்படி இது ஒவ்வொன்றும் அந்த பாடலுக்கு தகுந்த மாதிரி அமைக்கிறது. சுரம், இந்த சுரம் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், அந்த பாட்டை பாட முடியும். இப்போ இந்த சுரம் எப்படி வந்து ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி பார்த்து நம்ம பொருத்தணும். இந்த பாட்டுக்கு இந்த சுரம் வருது, இதை நம்ம பாடணும், எத்தனை சுரங்க அப்படின்னு கேட்பாங்க இசை வல்லுநர்கள் கேட்பாங்க. அப்பதான் அவங்க பாட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ண முடியுங்க, வாசிக்க முடியும். இது ஒன்றிலிருந்து ஒன்று பிறக்கும். அப்படி ஒன்றும் அதற்கு மேற்பட்ட சுரங்கள் கூடி பிறக்கும் பொழுது அதுக்கு பேரு பண். அதுக்கு பேர் தான் என்னதுங்க, பண்ண என்ன அர்த்தம்? இந்த சுரங்கள் ரெண்டு மூணு சேர்ந்து அமைவதற்கு பண்ணுன்னு பேர். அப்படி பண்கள் கணக்கில்லாதது. இங்க பண்டை காலத்துல நமக்கு நூத்தி நாலு பண் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு இருபத்தி மூணு ஏதோ ஒரு அளவு தான் இன்னைக்கு நமக்கு இருக்கிறது. இந்த பண் என்பது அந்தந்த காலத்துக்குன்னு விதி உண்டு. இந்த பண் இந்த காலத்துல தான் பாடணும். மங்கையர்க்கரசி பதிகம் பாடுறாரு, திருஞான சம்பந்தர் பாடுறாருல, அது என்ன பண்ணுங்க, புறநீர்மை பண். அது எப்ப பா பாடக்கூடிய பண்ணுனா காலையில பாடணும். நீங்க ராகம் கேட்டீங்கன்னா பூபால ராகம், மங்கையர்க்கரசி போற்றி என் வாழ் முதல், எப்ப பாடுறது, பள்ளி எழுச்சி. இது மாதிரி விதி உண்டு. காலை பண், மதியம் பாடக்கூடியது நண்பகல்ல, மாலையில, இரவுல, இப்படின்லாம் உண்டு. இது நாம வந்து இந்த பதிகம் பாடப்பட்ட சூழல், அந்த பதிகம் அந்த பண்ணோட நம்ம பாடி இது மூணையும் தெரிஞ்சு பாடுறப்ப தான் நமக்கு தெரியும், ஓ இது காலையில பாடியிருக்கிறாங்களாட்டிருக்குது, இது இரவுல பாடியிருக்காங்களாட்டிருக்குது அப்படின்னு இதை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க நம்ம பெரியவங்க.
அப்போ இதெல்லாம் உண்டு. அப்போ இந்த சொல்றார் பண் சுமந்த பாடல், சுமத்தல். இப்போ ஒரு சுமக்கிறோம் அப்படின்னா ஒருவர் ஒரு பொருளுக்கு நிலை நிற்க தருவதற்குரிய ஆரவு ஆதரவுக்கு பேர் தாங்குதல். இதை நான் நான் தாங்கி இருக்கிறேன் அப்படின்னா இது என் கையில இருக்குது. அப்ப இது இது என் கை இருப்பதற்கு நான் இந்த இந்த இது இருப்பதற்கு என் கையை கொடுத்து தாங்கி இருக்கிறேன், இதான் சுமத்தல். இப்போ என் கையில தாங்கல்னு இது என்ன ஆயிடுங்க, கீழே விழுந்துரும். அப்ப இதுக்கு ஆதரவாக என்னுடைய கை இருக்குதா, இதுக்கு பேர் தான் சுமத்தல். பண் சுமந்த பாடல் அப்படின்னா தாங்கப்படும் பொருள் அல்லது தாங்கப்படுபவர் நிலை நிற்பதற்கு செய்யும் முயற்சி தான் அது. ஒரு வயசானவர் பள்ளத்துல இருந்து மேலே வரத்துக்கு முயற்சி பண்றாருன்னு வைங்க. இப்போ ஒரு மேட்டில் இருக்கிறவர் என்ன பண்ணும், கீழே இருக்கிறவர் கையை கொடுக்கணும். அப்பதான் அவர் என்ன பண்ணுவாருங்க, அந்த கையை பிடிச்சி மேலே ஏறுவார். அப்போ உதவுறார், மே அவர் தான் சுமப்பர். இப்போ கீழே இருந்து இழுக்கிறார் பாருங்க மேலே இருக்கிறவர், அவர் தான் அவரை சுமக்கிறவர்னு அர்த்தம். ஏன், அவர் ஆதரவுனால தான் இவர் மேலே வரார். அப்போ கீழே இருக்கிற முயற்சி, கீழே இருக்கிற முயற்சி ஏதாவது இருக்குதா? பள்ளத்தில் இருக்கிறவர் மேலே ஏறுறதுக்காக அவர் செஞ்ச முயற்சி ஏதாவது இருக்குதா? இருக்குதா இல்லையாங்க? இவர் மேல இருக்கிறவர் தான் என்ன பண்றாரு, கீழே இருக்கிறவரை பிடிச்சி இழுக்கிறாரு. கீழே இருக்கிறவரே மேல இருக்கிறவர் பிடிச்சி இழுக்கிறாரு. அவரு கொஞ்சம் வலிமை குன்றி இருந்தாருன்னா என்ன ஆவாரு? என்னங்க காப்பாத்துவீங்கன்னு நினைச்ச நீங்களும் குழிக்குள்ள விழுந்துட்டீங்களே, அப்படி ஆயிடுமா இல்லையா? அப்ப யார் பெருமுயற்சி செய்யறா? மேல இருக்கிறவர் தான் பெருமுயற்சி செய்யறார். அப்போ சுமப்பவரே பயன் பெறுகிறார். யாருக்கு இங்க பயன்? இப்ப யாருங்க இதுல இப்ப மேலே ஏத்தி விட்டவர் ஹைலைட்டா, கீழே இருந்தவரா? அடையாங்க மேலே ஏத்தனவர் தாங்க, அவர் தானே தூக்கி மேலே இழுத்தாரு. அப்ப சுமப்பவருக்கு தானே பண் சுமந்த பாடல்னா பாடலுக்கு பெருமையா? எங்க மேல இருக்கிறவருக்கு பெருமை இல்லைன்னு சொல்லிட்டீங்களே. எங்க கீழே இருக்கிறவருக்கு பெருமையா மேல இருக்கிற பெருமையானது? இவ்வளவு என்ன சொன்னீங்க? மேல இருந்து இழுக்கிறவருக்கு தாங்க பெருமை. ஏன் அவர் தானே இவர் சுமந்தாரு. பண் சுமந்த பாடல், பாடல் தான் என்ன சுமந்து இருக்குதே, எதுக்கு பெருமை? பாடல் தான் பண்ண சுமந்து இருக்குது. மேல இருக்கிற ஆளு தான் கீழே பள்ளத்துல இருக்கிற ஆள. அப்ப பாடல் சொன்னார், பண் சுமந்த பாடல். பண்ணினுடைய முயற்சி பண் சுமந்ததனால் பண்ணுக்கு பயனா அப்படின்னா இல்லைங்க, பாடலுக்கு பயன் தருவது பண்.
அப்ப நாம இந்த இடத்துல என்ன பொருள்னா, பாடலுக்கு பயன் தருவது பண். பண் வேணாமானா வேணும். பண் இருந்தாதான் அந்த பாடலை பாட முடியும். பாடல் இசை வளம் பெற்று கேட்கிறவங்களால் அது உணரப்படுவதற்கு என்ன வேணும்? பண் இன்றியமையாதது. அப்படி பண் சுமந்திருக்கக்கூடிய பாடலுக்கு பரிசு தருபவன் இறைவன். இறைவன் என்ன பண்றாரு? பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் அப்படின்னார் இறைவன். இப்போ ஒரு பொருளை நம்ம வாங்குறோம். ஒரு பொருளை வாங்கணும்னா நம்ம என்ன கொடுக்கணுங்க? ஜிபே பண்ணணும் இல்லையா? பணம் கொடுக்கறது இப்போ அரிது. டீ சாப்பிட்டா கூட நீ என்ன பண்றோம்? ஜிபே, கியூஆர் கோட் இருக்குங்களா? இந்த அட்டை இருக்குது பாருங்க. ஒரு பொருளை வாங்கினா என்ன பண்ணணும்? பணம் கொடுக்கணும். இப்போ ஒரு பவுன் நகை எடுக்கணும். இன்னைக்கு விலைக்கு எழுபத்தெட்டாயிரம் எண்பதாயிரம் ஜிஎஸ்டி இதெல்லாம் போட்டு வா ஏங்க ரெண்டு ஐநூறுரூவா கட்டு கொண்டு போய் அதிலிருந்து ஒரு இருபது நோட்டு தான் அல்லது பத்து நாற்பது நோட்டு தான் மிச்சம் இருக்குதுங்க. மிச்சம் அறுபது நோட்டு இல்லை எண்பது நோட்டை, எண்பது எண்பது நூற்றி அறுபது நோட்டை கொடுக்கணும். அப்படியேங்கப்பா, இந்த ஒரு லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? அந்த ஒரு லட்சம் சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு லட்சம் ஆச்சு. அதை போய் எடுத்து கடையில் கொண்டு போய் கொடுத்து என்ன வாங்குவோங்க? எட்டு கிராமா அப்படின்னா நினைப்போம். ஏங்க இந்த பணத்தினுடைய எடை எவ்வளோ? ஐயோ இந்த பணம் ஒரு லட்ச ரூபா நான் இருபது மாதம் சம்பாரிச்சேங்க. மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா சீட்டு போட்டு ஆர்டி போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டு சேர்த்து வச்சேங்க. இதை கொண்டு போய் கொடுத்தேன் வெறும் எட்டு கிராம தந்தாங்கன்னு யாராவது வருத்தப்படுவோமா என்னங்க? எப்படியோ ஒரு பவுனு வாங்கிட்டேங்க. வாங்கினது எட்டு கிராம. மனசு என்ன நினைக்குதே? ஒரு பவுனு வாங்கிட்டேங்க. அப்போ பணத்தினுடைய மதிப்பு நமக்கு அறிவுல தெரியுதா? வந்த பொருள் தான் ஒரு பவுனு அப்படின்னு தெரியுதா இல்லையா? அப்போ வாங்குபவன் பணத்தின் மதிப்பை விட வாங்கினுடைய பொருளுடைய மதிப்பு தான் அவன் அறிவுல கூடியிருக்கும். ஏங்க இதை போய் வாங்கியிருக்கீங்களா, இது வேஸ்ட்டுங்க பத்தா. அட ஏங்க நீங்க வேற, எவ்வளோ தெரியுமா இது சிறப்பு அப்படின்னு. அந்த சிறப்பு யாருக்கு தெரியும்? வாங்குறவனுக்கு, விரும்பி வாங்குபவருக்கு தான் அந்த பத்தாயிரத்தை விட இந்த பொருளுடைய மதிப்பு தெரியும். அதுபோல விற்கிறவர், விற்கிறவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு எட்டு கிராம் அவருக்கு எப்படி இருக்கும்? ஏதோ ஒரு எண்பது கிராம் வாங்கினா எட்டு ஒரு கிராம் ஒரு பவுனா, ஏப்பா ஒரு காயின் எடுத்து கொடு பணம். அவருக்கு என்னதுக்கு அந்த நோட்டு தான் முக்கியம் அவருக்கு. மிஷினில் போட்டு நல்ல நோட்டாக கரெக்டாக நூற்றி அறுபது இருக்குதா? இப்போ வாங்குறவனுக்கு எட்டு கிராம் பெருசு, விற்கிறவனுக்கு நூற்றி அறுபது ஐநூறுரூவா நோட்டு பெருசு. இப்படிதான் வாங்குதல் வித்தல். அப்போது ஒரு பொருளுக்கு பரிசு, ஒரு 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 நிலைக்கு நம்ம ஒரு செயலுக்கோ இல்லை இதுக்கோ பரிசு அப்படிங்கிறது பெறக்கூடிய பரிசு தான் நமக்கு முக்கியம். அது எதா இருந்தாலும் சரி, பரிசு அப்படின்னு வாங்குறதா முக்கியம். அது சில்வர் டம்ளரா வெள்ளி டம்ளரா அதெல்லாம் முக்கியம் இல்லை. எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சதுங்க அதானே சொல்லுவோம். எனக்கு சில்வர் டம்ளர் கிடைச்சதுங்கன்னா சொல்லுவோம். எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சது, ஓ ஃபர்ஸ்ட் ப்ரைஸா. அப்போ பரிசு என்பது பொருளை அடிப்படையாக கொண்டில்லை. அப்ப பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும். அப்போ பண் சுமந்திருக்கக்கூடிய பாடலுக்கு இறைவன் என்ன சொல்ற தராருங்க? பரிசு தரார். என்ன பரிசு? அவன் மகிழ்ச்சி கொள்கின்றான். அப்படி நீங்க சிவபெருமானுக்கிட்ட ஒரு பாட்டு பாடுறீங்க, பண்ணோட பாடுறீங்க அப்படின்னா அந்த பாடலை கேட்டு இறைவன் என்ன பண்றாரு? மகிழ்கிறார். இறைவன் மகிழ்கிறார். அப்படியே அதுக்கு தானே இந்த மண்ணுக்கு வந்தாரு, மண்ணை சுமந்தாரு. அந்த அதை சொல்ற இடம் தான் இந்த பாட்டு. அப்போ கொடுப்போன் கொள்வோன் இங்க கிடைக்கிற பரிசு உலகத்துல இருக்கிற விற்கிறவருக்கு ஒரு மாதிரி வாங்குறவருக்கு ஒரு மாதிரி நிகழ அனுபவம் மாதிரி இந்த பரிசு கிடையாதுங்க. பாடுறவங்களுக்கும் அதே அனுபவம், கேட்கிற சிவபெருமானுக்கு அது அனுபவம். இப்ப வாங்குறவருக்கு எட்டு கிராமு விற்கிறவருக்கு எட்டு கிராமுன்னு இருக்குமானா இருக்காது உலகத்துல. ஆனா நீங்க பாட்டு பாடினீங்கன்னா இறைவன் தர பரிசு எப்படின்னா, பாட்டு பாடுற உங்களுக்கும் ஆனந்தம் மகிழ்ச்சி, கேட்கிற சிவபெருமானுக்கும் மகிழ்ச்சி. அதான் பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும். ரெண்டு பேருக்கும் மகிழ்ச்சியே மீதூர்ந்து நிற்கக்கூடியதுதான் பரிசு. இங்க நம்ம கிடைக்கிற பரிசு எது? இறைவனை பாட நமக்கு என்ன பரிசு அப்படின்னா, இறைவனை நினைத்து நாம ஆனந்தம் உள்ளத்துல வருது. இறைவனும் மகிழ்கின்றான், பாடக்கூடிய நாமளும் மகிழ்கின்றோம். அதான் பரிசு படைத்து அருளுகிறான். இதை கடந்து பரிசுன்னு பார்த்தீங்கன்னா பாடி பெற்ற பழங்காசு.
பாடுவார் பசி தீர்ப்பார். இதெல்லாம் இதுவும் பரிசாக தான் நமக்கு பாடியிருக்கிறாங்க. இது மகிழ்ந்த இறைவன் நமக்கு கொடுக்கிறது. மகிழ்ந்த இறைவன் நமக்கு கொடுக்கிறது. இறைவன்ட்ட நின்று பாடினீங்கன்னா நிச்சயம் அவன் பரிசு கொடுப்பான். பெண் சுமந்த பாகத்தன், அந்த பரிசுகளை படைப்பதும் அவற்றை நல்குவது எப்படி கொடுப்பான்? பெண் சுமந்த பாகத்தன். பெண் சுமத்தல் உமையம்மை என்பது திருவருள். இந்த பரிசை யார் மூலியமா கொடுப்பான்னா திருவருள் மூலமாக கொடுப்பான். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி. விண் வானம். வானம் என்பது எல்லா பொருள்களையும் இருப்பதற்கு இடம் கொடுத்து தன்னோட வச்சிருக்கிறது, வியாபி வியாபித்திருப்பது. இந்த வியாபகத்துக்குள்ள எல்லாமே அடங்கியிருக்கும். இப்ப இறைவனுடைய புகழ் எங்கேயும் அடங்காம விரிந்து கிடக்குது. விண் சுமந்த கீர்த்தி, கீர்த்தினா புகழ். வானம் எப்படி எல்லா பொருள்களும் தன்னுள் இருப்பதற்கு இடம் கொடுத்திருக்குதோ அது மோ அதுபோல அளவில்லாத பரந்த நிறைந்த புகழை உடையவன் சிவபெருமான். வியன் மண்டலத்து ஈசன். வியன்னா அகலமான மண்தளம், மண்டலம் மண் தளம், நில உலகமாகிய இடம். எல்லா உலகுக்கும் தலைவனாகிய இறைவனே இந்த நில உலகத்துக்கும் தலைவன். அப்படியே இந்த பாடல சொல்றார், மண் சுமந்து கண் சுமந்த நெற்றி கடவுள். இந்த கண் சுமத்தல் இங்க சிறப்பா சொல்றார். கண் சுமந்த பண் சுமந்த பாடல், விண் சுமந்த கீர்த்தி, கண் சுமந்த பெண் சுமந்த பாகம், கண் சுமந்த கடவுள். அது என்னங்க கண் சுமத்தல்? பேரொளியின் காரணமாக நெற்றிக்கண்ணை சுமந்திருக்கக்கூடிய கடவுள்னு அர்த்தம். இந்த கண் எதுக்கு சுமந்திருக்கிறார்னா, ஒரு நொடி பொழுதுல எல்லாவற்றையும் எரித்து அழிக்கக்கூடிய ஆற்றல். ஒரு நொடி பொழுதுல எல்லாவற்றையும் எரித்து எரித்து அழிக்கக்கூடிய ஆற்றலுடையது சிவபெருமானுடைய நெற்றிக்கண். இப்போ நக்கீரர் குற்றம் அப்படின்னார். சிவபெருமான் என்ன பண்ணாரு? ஆலவாயில நெற்றிக்கண் திறப்பினும் அப்படின்னார் நக்கீரர். அப்புறம் கைலாயத்துல மலரம்பு விட்டார் மன்மதன், நெற்றிக்கண் திறந்தார். அவன் என்னன்னா எரிஞ்சு சாம்பலாயிட்டு. இப்போ இந்த இடத்துல இது சொல்ற இடம் பாண்டிய நாடு. மண் சுமந்த இடத்த சொல்றார். மண் சு எங்க மண்ணு சுமந்தாரு? இப்போ ஒரு நெற்றிக்கண்ணை திறந்தா எல்லாமே ஒரு நொடி பொழுதில் அழியக்கூடிய ஆற்றல் உடைய நெற்றிக்கண் சிவபெருமானது. இப்போ மண்ணு சுமக்காம கீழே படுத்திருக்கிறார். வைகை கரை அடைக்க வந்தவர் மண்ணு சுமந்து கரையை அடைக்கணும். எல்லாரும் பங்கும் அவங்கவுங்க பங்கு கரையை அடைச்சிட்டாங்க. மறுபடியும் வெள்ளம் உள்ள வருது அப்படின்னா என்ன காரணம்னு பார்த்தா, வந்தி பாட்டிக்கு வேலை செய்ய வந்த ஒரு ஆள் மட்டும், இது யார் பங்கு? வந்தி பாட்டியுடைய பங்கு. யார் வந்தா வேலை செய்ய? அவர் ஒரு கூலியாள் வந்தார், ஏன் இதை அடைக்கலை அப்படின்னு கேட்குறான் மன்னன். அவர் எங்கெங்க பாதி வேலை செஞ்சார், போய் மரத்துக்கடியில் படுத்து தூங்குறார். நேராக வந்தான் பாண்டிய மன்னன், கீழே இருக்கிற பெரம்பு எடுத்து என்ன பண்ணான்? இப்ப நக்கீரர் கண்ணை திறந்தாரு, மன்மதனுக்கு கண்ணை திறந்த சிவபெருமான் இப்ப நினைச்சிருந்தா ஒரு கண்ணை திறந்திருந்தா என்ன இருக்கும்? பாண்டியன். ஆனா இங்க அதை பயன்படுத்தல. ஏங்க இந்த நெற்றி கண்ணை வச்சுக்கிட்டு அடி வாங்கி இருக்கிறாருங்க. அப்ப அந்த கண்ணை பயன்படுத்தல, சும்மா சுமந்து இருக்கிறாருங்க அப்படின்னு அர்த்தம். கண் சுமந்த அந்த கண் எப்பேற்பட்டதுன்னா ஒரு நொடியில எல்லா உலகத்தையும் அழிக்கிறது. ஆனா பெரம்படி கொடுத்த பாண்டியனை எரித்து அழிக்கல. கருணை. அந்த கண்ணை சும்மா வச்சிருக்கிறார், சுமந்து இருக்கிறார். கண் சுமந்த நெற்றி கடவுள். கடவுள் அப்படின்னா கடவு கூட்டல் உன் அப்படின்னு அர்த்தம். ஜீவான்மாக்களுடைய உள்ள உள்ளம்ங்கிற குகைதோறும் இருந்து ஞானம் கிரியை போன்றவற்றை இயக்கி செலுத்தக்கூடிய அதுதான் கடவுள்னு அர்த்தம். உள்ளம்ங்கிற குகையில இருந்து ஞானம் கிரியை முதலியவற்றை உயிர்கள் செய்வதற்கு செலுத்தக்கூடிய அந்த ஆற்றலுக்கு தான் கடவுள். அதான் அந்த சொல் கடவுள். மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவான் முத்துண்டு. இப்ப மதுரை நகர்ல சிவபெருமான் மண்ணை சுமந்தார். அங்கதான் சிவபெருமானே தமிழ் சங்கத்துக்கு தலைவனாக இருந்து முத்தமிழ் வளர்த்த பெருமைக்குரியது மதுரை மாநகர் ஆலவாய். இப்போ அங்கே அந்த மண்ணை சுமக்கிறார். மண் சுமந்து. மண் என்பது நம்ம முப்பத்தாறு தத்துவத்துல கடைசி தத்துவம் தான் மண். மண்ணிலிருந்து மேலே பார்த்தா நாதம் முதல்ல இருக்கிறது. நமக்கு முதல்ல இருக்கிறது மண், மேலே இருக்கிறது நாதம். அந்த மண்ணிலிருந்து நாதம் முதலிய முப்பத்தாறு தத்துவங்களை கடந்து அந்த தத்துவங்களை எல்லாம் தோற்றுவிச்சு அதெல்லாம் இயக்கக்கூடியவன் தான் சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமான் பரம்பொருளாக பரசிவமாக இருக்கக்கூடிய பெருமான் கடைசி தத்துவம் மண்ணு. அந்த மண்ணை வந்து சுமக்கிறான். ஏன் அப்படின்னா வந்தியம்மையுடைய அன்பை நினைந்து, வந்தியம்மையுடைய அன்புக்காக அந்த மண்ணை சுமக்கிறான். அப்ப இந்த இறைவன் மண் சுமந்த வரலாறு. மண் சுமந்து கூலி கொண்டான்.
ஏங்க அன்புக்கு தானே வந்தார், கூலி இல்லாம செஞ்சிருக்கலாம்ல. இல்ல, கூலி கொண்டார். ஏன்? ஏங்க செய்யறதுக்கு கூலி கொடுத்தாகணும். ஆன்மா தான் செய்ய சேர்க்கக்கூடிய செய்யக்கூடிய இரு வினைகளுக்கு ஏற்ப நல்வினை தீவினைக்கு பாவம் புண்ணியத்தின் வாயிலாக இன்ப துன்பங்கிற கூலிய இறைவன் தான் கொடுக்குறான். செஞ்சாச்சு, அதுக்குரிய பயன்தான் எதுங்க? நாம் அனுபவிக்கக்கூடிய கூலி. நாம் ஒன்று செஞ்சோம்னா அதுக்குரிய பயன் உண்டு, அந்த பயனுக்கு பேர் தான் கூலி. அப்போ இப்படி உயிர்களுக்கு கூலி கொடுக்கிற பெருமான் அப்ப தானே கூலியாளாக வந்து அந்த கூலியை பெற்றுக்கொண்டு மண்ணை சுமந்து அக்கோவால் முத்துண்டான். அப்போ அயனை அனங்கனை அந்திரனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் சாலலோனார். எல்லாத்தையும் அடிச்சு துவைச்ச சிவபெருமான் எல்லாத்தையும் தக்கன் வேள்வியில துவம்சம் செஞ்சார். ஆனா அந்த பெருமான் பாண்டிய நாட்டில் கோமான் அக் கோவாள் கோண அரசன் அக்கோ பாண்டிய மன்னன் கையினால் முத்துண்டு. பாண்டிய மண் நாட்டினுடைய கோமான் அரசன், அந்த அரசன் ஒருவனால் அடிபட்டானோ முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி, குற்றமில்லாத மேனி திருமேனி சிவபெருமானது. ஊனம் ஒன்றுமில்லாதவன், காயம் ஒன்றில்லாத இறைவன் காயம் தாங்கினான். அப்போ அந்த அற்புதமான அந்த திருமேனியில் வந்தியம்மையின் பொருட்டு அவளுடைய அன்புக்காக மண்ணை கூலி கொண்டு மண்ணை சுமந்து பாண்டிய மன்னன் கையினால் பிரம்படி பட்டான் அப்படின்னு அந்த அந்த கருணையை இந்த பாட்டில் மணிவாசகர் வியக்கிறார். ஐயோ, சிவபெருமான் அடியவருடைய அன்புக்காக இத்தனையும் செஞ்சிருக்கிறாரா, அந்த பெருமானுடைய அந்த புகழை புன் சுமந்த அந்த திருமேனி சிவபெருமானை பாடுதுங்கான் அம்மானாய் என்ற அளவில் இந்த வகுப்பை நிறைவு செய்து ஏனைய பாடல்களை அடுத்த வகுப்புல சிந்திப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்
தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு அடுத்த எட்டா இன்னைக்கு எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, வர ஞாயிற்றுக்கிழமை திருமந்திர வகுப்பு.